பிரித்தானியாவில் ஐந்து வயது மற்றும் அதற்கு குறைவான முன்பள்ளி சிறுவர்கள் ஆசிரியர்கள் மீது நடத்திய உடல் ரீதியான தாக்குதல்களை அடுத்து குறித்த சிறுவர்கள் அனைவரும் முன்பள்ளிகளில் இருந்து விலக்கப்பட்டனர். இந்நிலையில் சிறுவர்களின் இந்த அடாவடித்தனமானது கோவிட் கால பகுதியிலிருந்து தொடர்ந்து வருவதாகவும் அக்கால பகுதியில் பாடசாலைகள் மூடப்பட்டிருந்ததே இதற்கு காரணம் என ஆசிரியர்கள் தெரிவித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வியாண்டில் மட்டும் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் மூத்தோர் மீது நடத்திய தாக்குதலை அடுத்து பிரித்தானியாவில் முன் பள்ளிகளில் இருந்து விலக்கப்பட்டுள்ளனர். இது இவ்வாறு இருக்க ஏனைய சிறுவர்களை தாக்கியமைக்காக ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் முன் பள்ளிகளில் இருந்து விலக்கப்பட்டனர். கோவிட் காலத்தில் தேசிய அளவில் பாடசாலைகள் மூடப்பட்டதால் அந்த சந்தர்ப்பங்களில் குழந்தைகள் தீய பழக்கங்களுக்கு உள்ளானதாக கருதப்படுகிறது. மேற்படி கல்வியாண்டில் எல்லா வயதினரினாலும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆரம்ப பாடசாலை மாணவர்கள் திருட்டு குற்றங்களுக்காக பாடசாலைகளில் இருந்து விலக்கப்பட்டுள்ளனர் என்றும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமின்றி பாடசாலைகளுக்குள் ஆயுதங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்கள், போதைப் பொருட்கள் என்பவற்றை கொண்டு சென்றதாக நூற்று நாற்பத்தெட்டு பேர் தடைகளை எதிர்கொண்டனர். சமூக ஊடகங்கள், தொழில்நுட்ப சாதனங்கள் போன்றவற்றை முறையற்ற வகையில் பயன்படுத்திய குற்றச்சாட்டிலும் பல மாணவர்கள் விலக்கப்பட்டனர். இவர்களில் ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட வயது சிறுவர்களும் அடங்குகின்றனர். இதற்கிடையே ஆசிரியர்கள் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் ஐந்து வயது மற்றும் அதற்கு குறைந்த வயதுடைய மாணவர்களும் முன்பள்ளிகளில் இருந்து விலக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.